ஹாய், ஹலோ, வணக்கம் and welcome to First Look. சினிமாவில் நடக்கக்கூடிய டே டு டே அப்டேட்ஸ் தான் நம்மளோட ஃபர்ஸ்ட் லுக்கில் பார்க்குறோம். மைத்ரே மூவி மேக்கர்ஸ்னுடைய தயாரிப்பில், கீர்த்திவாசனுடைய டைரக்ஷனில், மமிதா பைஜு, பிரதீப் ரங்கநாதனுடைய நடிப்பில், சாய் அபயங்கருடைய இசையில் வெளிவந்திருக்கக்கூடிய திரைப்படம் தான் டூட். அண்ட் இந்த திரைப்படத்துக்கு மக்கள்கிட்ட நல்ல வரவேற்பு கிடைச்சிருக்கு. சோனம் கபூர் ரீசெண்டாக அவங்களுடைய ஃபோட்டோஸ் வந்து ஷேர் பண்ணியிருந்தாங்க இன்ஸ்டாகிராமில். எப்போவுமே வந்து பார்த்தீங்கன்னா ஃபேஷன் ஐக்கானாக இருக்கக்கூடியவங்க சோனம் கபூர். அண்ட் இந்த தீபாவளி ஃபெஸ்டிவலுக்கு ஏற்ற மாதிரியான சூப்பர் டூப்பரான ஃபியூஷன் ஸ்டைலிங் வந்து பண்ணியிருந்தாங்க. இது அந்த ஃபோட்டோஸ் உங்களுக்காக. விக்ரேஷனுடைய தயாரிப்பில், வெற்றிமாறனுடைய டைரக்ஷனில், ஆத்மான் எஸ்டிஆருடைய நடிப்பில் உருவாகிட்டு வரக்கூடிய திரைப்படம் தான் அரசன். அண்ட் இந்த திரைப்படத்துக்கு எஸ்டிஆருடைய பியூட்டிஃபுல்லான ஒரு ப்ரொமோ வந்து ஃபெஸ்டிவல் சீசனுக்காக ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க, ஃபெஸ்டிவல் ப்ரொமோன்னு சொல்லிட்டு. அண்ட் இந்த ப்ரொமோ இப்போ சூப்பர் வைரல் அண்ட் ட்ரெண்டிங்கில் இருக்குது. துஷாரா விஜயன் அவங்க இப்போ வெக்கேஷன் போயிருக்காங்க. அங்கே அவங்க எடுத்துகிட்ட ஃபோட்டோஸு ஷேர் பண்ணியிருக்காங்க. வாங்க அந்த ஃபோட்டோஸை பார்க்கலாம். நீலம் ஸ்டுடியோஸ் மற்றும் அப்ளாஸ்னுடைய தயாரிப்பில், மாரி செல்வராஜுடைய டைரக்ஷனில், துருவ் விக்ரமுடைய நடிப்பில் வெளிவந்திருக்கக்கூடிய திரைப்படம் தான் பைசன். அண்ட் இந்த திரைப்படத்துக்கு நிவாஸ் கே பிரசன்னா வந்து இசையமைச்சிருந்தாரு. அண்ட் இப்போ இந்த படம் வந்து ரிலீஸ் ஆகி மக்கள் மனசை கவர்ந்திருக்கு. சானியா மல்ஹோத்ரா பியூட்டிஃபுல்லான ஷரா செட்டில் எடுத்துட்ட ஃபோட்டோஸ் இது உங்களுக்காக. விஜய் ஆண்டனி ஃபிலிம் கார்பரேஷனுடைய தயாரிப்பில், விஜய் ஆண்டனியுடைய நடிப்பில் உருவாகிட்டு வரக்கூடிய திரைப்படம் தான் வந்து சக்தி திருமகன். அண்ட் இந்த திரைப்படம் வந்து ரிலீஸ் ஆகி சூப்பரான வரவேற்பு வந்து கிடச்சிருந்தது. அண்ட் படத்தை வந்து அருண் பிரபு வந்து டைரக்ட் பண்ணியிருந்தார். இந்த படத்துக்கு இசையமைப்பும் வந்து விஜய் ஆண்டனி பண்ணியிருந்தார். இப்போ படம் வந்து ஜியோ ஹாட்ஸ்டாரில் அக்டோபர் டுவெண்ட்டி ஃபோர்த் வந்து ரிலீஸ் ஆக போகுதுன்ற அப்டேட்டை படக்குழு போஸ்ட் மூலியமாக தெரிவிச்சிருக்காங்க. பிரியங்கா சோப்ரா ரீசெண்டாக அவங்க வந்து இந்தியா வந்திருந்தாங்க. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா full and full embroidery and stone work பண்ணியிருக்கக்கூடிய ரெட் ட்ரெஸ்ஸில் அவங்க எடுத்துக்கிட்ட லாங் வெயின் பேட்டர்னோடு இருக்கக்கூடிய ட்ரெஸ்ஸில் அவங்க எடுத்துகிட்ட ஃபோட்டோஸ் இப்போ அவங்களுடைய சோஷியல் மீடியாவில் ஷேர் பண்ணியிருக்காங்க. அதுக்கு எக்கச்சக்கமான லைக்ஸ் குவிஞ்சிட்ருக்கு.
தேர்ட் ஐ என்டர்டைன்மெண்ட்டுடைய தயாரிப்பில் ஹரிஷ் கல்யாண், அதுல்யா ரவியுடைய நடிப்பில் சண்முக முத்துசாமியோடைய டைரக்ஷனில் வெளிவந்திருக்கக்கூடிய திரைப்படம் தான் டீசல். அண்ட் படத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா திபு நினன் தாமஸ் வந்துட்டு இசையமைச்சிருக்கிறாரு. படம் வந்து இன்னைக்கு ரிலீஸ் ஆயிருக்குது. அண்ட் படத்துக்கு வந்து மக்கள் நல்ல ஆதரவு கொடுத்துருக்காங்க. பூஜா ஹெக்டே தீபாவளி செலிப்ரேஷனில் கலந்துக்கும் போது டியூப் பேட்டர்ன் காசெட்டில் இருக்கக்கூடிய ஷராரா செட்டில் எடுத்துகிட்ட ஃபோட்டோஸ் இது உங்களுக்காக. ஓம்லே ஃபிலிம்ஸினுடைய தயாரிப்பில் ரிஷப் ஷெட்டி வந்து நடித்து டைரக்ட் பண்ணியிருக்கக்கூடிய திரைப்படம் தான் காந்தாரா சாப்டர் ஒன். அண்ட் இப்போ இந்த படத்து வந்து சூப்பர் டூப்பர் சக்ஸஸ்ஃபுல்லாக போயிட்டுருக்கு. ரீசெண்டாக சக்ஸஸ் ரிலீ அந்த ட்ரைலரும் வந்து ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. இப்போ வந்து தீபாவளியை முன்னிட்டு தீபாவளி ட்ரைலர் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க படக்குழுவினர். அது இப்போ சோஷியல் மீடியாவில் சூப்பர் வைரலாக போயிட்டுருக்குது. நூரின் ஷெரீஃப் அவங்க ரீசெண்டாக டெனிம் ஜாக்கெட்டில் எடுத்துக்கிட்ட கேஷுவல் லுக் ஃபோட்டோஸ் வாங்க பார்க்கலாம். ஸ்ரீ கோகுலம் சினிமாஸ்னுடைய தயாரிப்பில் ஷரஃபுதீன் மற்றும் அனுபமா பரமேஸ்வருடைய நடிப்பில் வெளிவந்திருக்கக்கூடிய திரைப்படம் தான் த பெட் டிடெக்டிவ். அண்ட் இந்த திரைப்படத்தை பிரணீஷ் விஜய் வந்து டைரக்ட் பண்ணியிருக்கிறாரு. அண்ட் இப்போ இந்த படம் பத்தினுடைய ரிலீஸ் ஆனதுக்கு அப்புறம் பெட்டுக்கும் அண்ட் அவங்க அவங்களுக்கு இருக்கக்கூடிய கனெக்ட் எல்லாத்தையும் வந்து சொல்கிற விதத்தில் ரொம்ப சூப்பராக அமைஞ்சிருக்குது. எஸ்பெஷலி பெட் லவர்ஸ் இந்த படத்துக்கு வந்து பெரிய ஆதரவு கொடுத்துருக்காங்க. தேஜஸ்வினி ஸ்லீவ்லெஸ் பிளவுஸோட காட்டன் சாரியை வந்து மேட்ச் பண்ணியிருந்தாங்க. இது அந்த ஃபோட்டோஸ் உங்களுக்காக. டிராம்ஸ்டிக் ப்ரொடக்ஷனுடைய தயாரிப்பில் கலையரசன் தங்கவேலுடைய டைரக்ஷனில் ரியோராஜுடைய நடிப்பில் வெளிவரத்துக்காக காத்துட்டு இருக்கக்கூடிய திரைப்படம் தான் ஆண் பாவம் பொல்லாதது. அண்ட் இப்போ படத்தினுடைய ட்ரைலர் வந்து படக்குழுவினர் வெளியிட்டிருக்கிறாங்க. அந்த படத்தினுடைய ட்ரைலர் பார்க்கும்போது படத்து மேலே இருக்கிற எதிர்பார்ப்பு இன்னும் அதிகமாகியிருக்கு. கீர்த்தி சுரேஷ் அவங்களுடைய ரீசன்ட் ஃபோட்டோஸை பிளாக் அண்ட் ஒயிட் தீமில் வந்து செட் பண்ணி அதில் வந்து ஃபோட்டோஸ் வந்து ஷேர் பண்ணியிருக்காங்க, மூட்க்கு ஏற்ற மாதிரியான அந்த ஸ்டில்ஸோட. ஸோ அந்த ஃபோட்டோஸ் இது உங்களுக்காக.
பீப்புள் மீடியா ஃபேக்டரியுடைய தயாரிப்பில் ராஷிகண்ணா மற்றும் சித்து ஜொல்லகடா இவருடைய நடிப்பில் வெளிவந்திருக்கக்கூடிய திரைப்படம் தான் தெலுசு கதா. அண்ட் படத்தை வந்து நீரஜா கோனா வந்து டைரக்ட் பண்ணியிருக்கிறாரு. அண்ட் படத்தினுடைய சூப்பரான ரெஸ்பான்ஸ் வந்து மக்கள்கிட்ட இருந்து கிடச்சிட்டு இருக்கு. மோனி ராய் தீபாவளி செலிப்ரேஷனில் கலந்துக்கும் போது ஹெவி ஒர்க் பண்ணிருக்கிற ஜர்தோசி ஒர்க் சாரியில் அதுக்கேற்ற மாதிரியான டியூப் ப்ளவுஸோட மேட்ச் பண்ணியிருந்தாங்க. ஸோ அந்த ஃபோட்டோஸ் இதோ உங்களுக்காக. எஸ்டிகே ஃப்ரேம்ஸ் மற்றும் பினு ஜார்ஜ் அலெக்சாண்டருடைய தயாரிப்பில் வெளிவந்து வெற்றிகரமாக ஓடிட்டு இருக்கக்கூடிய திரைப்படம் தான் பல்டி. ஷேன் நிகம் சாந்தனுடைய நடிப்பில் வெளிவந்திருக்குது. அண்ட் படத்தை வந்து டைரக்ட் பண்ணியிருக்கிறாரு உன்னி சிவலிங்கம் சாயபேகருடைய இசையில். அண்ட் படம் வந்து இப்போ தேர்ட் வீக் ரன்னிங் சக்ஸஸ்ஃபுல்லின்ற அந்த போஸ்ட் வந்து படக்குழுவினர் வெளியிட்டிருக்கிறாங்க. ரெஜினா கசன்ட்ரா ரீசெண்டாக ஒரு ஈவெண்ட்டில் வந்து கலந்துக்கிட்டாங்க. ஸோ அவங்களுடைய இன்டர்வியூவில் கலந்துக்கும் போது ஏர்தி கலரான ப்ரௌனில் டர்ட்டில் நெக் பாடிகான் ட்ரெஸ்ஸில் எடுத்துகிட்ட ஃபோட்டோஸ் வாங்க பார்க்கலாம். இன்னும் இதே போல் இன்னும் நிறைய சினிமா அப்டேட்ஸ் உங்களுக்காக நம்மளுடைய அடுத்த ஃபர்ஸ்ட் லுக்கில் வந்துட்டு இருக்கு. அது வரைக்கும் நீங்கள் உடனுக்குடன் சினிமா அப்டேட்ஸ் பார்த்து தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்மளுடைய vplay எல்லாத்தையும் vplay YouTube சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி எல்லா வீடியோஸும் பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். Take care and bye.